இந்த ரோட்டில் நீங்கள் சாலையில் நடக்கணும் அப்படின்னா லாங் ஜம்ப், ஹை ஜம்ப்லாம் தெரிஞ்சாதான் நடக்க முடியும். மூணு நாள் இது வரைக்கும் பத்து பேர் விழுந்திருக்கிறாங்க. இது முதல்ல போதுமான அளவு வசதிகளை செஞ்சுட்டு அதுக்கடுத்து மக்களுக்கு மேலும் வசதியை செஞ்சு தரட்டும். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் பேரூராட்சியிலிருந்து பேசுகிறோம். விளாத்திகுளம் பேரூராட்சியில் இலவச இணைப்பு குடிநீர் கொடுக்குறாங்க. இது வந்து முறையாகவே நடைபெறல. விளாத்திகுளத்தில் உள்ள பதினஞ்சு வார்டுலையுமே ரோடை தோண்டி போட்டு மூணாம் அப்படி போயிடுறாங்க. இந்த தோண்டி போட்ட ரோட்டில் ரெண்டு இருசக்கர வாகனமும் நான்கு சக்கர வாகனமும் போக முடியாது. ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ஆட்டோ வரணும்னா கூட வாய்ப்பே கிடையாது. இந்த ரோட்டில் நீங்கள் சாலையில் நடக்கணும் அப்படின்னா லாங் ஜம்ப், ஹை ஜம்ப்லாம் தெரிஞ்சாதான் நடக்க முடியும். இந்த சாலை தோண்டி மூணு நாள் ஆகிட்டு மூணு நாளுமே மூணு நாள் இது வரைக்கும் பத்து பேர் விழுந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் பேரூராட்சி தலைவரோ செயல் அலுவலரோ இது வந்து மக்களை சந்திக்கல. இந்த மக்களை வந்து சந்திச்சாங்க அப்படின்னா ஏகப்பட்ட குறைகள் இருக்குது. தன்னோட வீட்டுக்கு போகிற குடிநீர் குழாயை முதற்கொண்டு இந்த இலவச இணைப்பு நீர் குடிநீருக்குள்ள தோன்றவங்க வந்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க. இதனால அவங்க வீட்டுக்கு வந்து தண்ணி கிடைக்காது. இந்த பொதுமக்கள்கிட்ட கேட்கும்போது இதுவே வந்து தேவையற்றது. இது வரைக்கும் அரசு கொடுத்துருக்க தண்ணி இரண்டு குழாய் பைப் இருக்கு, பேரூராட்சி குழாய் இருக்கு, சீவலப்பேரி பைப் இருக்கு. இது ரெண்டுலையுமே தண்ணி வரல, நல்லி இல்லை. இதுல இருந்து இவங்க போடுற பைப்ல என்ன தண்ணி வந்துட போகுது? முதல்ல போதுமான அளவு வசதிகளை செஞ்சுட்டு அதுக்கடுத்து மக்களுக்கு மேலும் வசதியை செஞ்சு தரட்டும்.
சரி, தண்ணி இப்போ மழை காலத்துலலாம் எப்படி இது பண்ணுறாங்க?
மழை காலத்துல இன்னும் ஒரு சிறு மழை பெஞ்சாலும் சிறு புள்ள முங்குற அளவுக்கு இந்த காலம் இருக்குது. கண்டிப்பா இழப்பு ஏற்படுறதுக்குன்னா செயல் அலுவலர், பேரூராட்சி தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் தனி கவனம் எடுத்து இதை வந்து முறையா சரி செய்து மக்கள் ப எளிதாக ப பயணம் பண்ற மாதிரி இந்த சாலையை மாற்றி கொடுக்கணும். இது கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது வீடு நானூறு வீடு உள்ள சாலை. இது பங்களாத்தூர்ல இருக்கு. பங்களாத்தூர் விளாத்திகுளத்துல பதினோராவது வார்டு வரும் விளாத்தி விளாத்திகுளம் பேரூராட்சியில. தயவு செஞ்சு கனவு கவனத்துல எடுத்து அரசு வந்து இதை மக்களுக்கு உடனடியாக சரி பண்ணி கொடுக்கணும்.